மகர ராசி நபர்களுக்கு கலியுக சேனல் டிவியில் செப்டம்பர் மாதத்திற்குண்டான பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. செப்டம்பர் மாதம் மகர ராசிக்கு எதிர்த்தரப்புல இருந்து உங்களுக்கு சாதகமான நிகழ்வுகள் நடக்கும். எதிர்த்தரப்பு இவ்வளவு நாள் வரைக்கும் உங்கள் சைடு ஏதாச்சும் வீக்னஸ் இருக்கலாம், இல்லை ப்ளஸ்ஸாக கூட இருக்கலாம். அதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் கண்டுக்காமல் போயிருந்துருக்கலாம் மற்றவங்க. அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இல்லாமல் இப்போதைக்கு எதிர்த்தரப்பு. இங்கே எதிர்த்தரப்புனா என்ன? எதிரியா? அப்படிலாம் கிடையாது. எதிர்த்தரப்புனாக்கா மற்றவங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் விஷயத்தை மட்டும் பார்ப்பீங்க. அதாவது எல்லா மனிதர்களுடைய உள் குணமே அப்படிதான். அவங்கவுங்க விஷயத்த அவங்கவுங்க பார்ப்பாங்க. ஆப்போசிட் விஷயங்கள் வேற மாதிரியா இருக்கும். இப்போ உங்களை மட்டும் தனியாக வச்சுட்டு உங்களை ஆப்போசிட்ல எல்லாரையுமே வச்சுக்கலாம். அம்மா அப்பா அந்த ஸ்தானத்துல இருந்து எல்லாரையுமே கொண்டு வந்துடலாம் ஆப்போசிட் எதிர்த்தரப்பு. ஸோ எதிர்த்தரப்புல இருந்து வந்த வில்லங்கங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே ஒரு பக்கத்துல இது வரைக்கும் சந்திச்சுக்கிட்டு இருந்தாலும் மகர ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த நேரம் இந்த காலகட்டம் எதிர்த்தரப்பும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ற அமைப்புல இருக்கு. இந்த எதிர்த்தரப்புல என்னென்ன வரும்? ரிலேஷன் அமைப்பு வச்சுக்கலாம், வேலை செய்யக்கூடிய இடத்துல சக ஊழியர்களை வச்சுக்கலாம், மேலதிகாரியை வச்சுக்கலாம், உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்கள வச்சுக்கலாம், வம்பு வழக்கு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்காங்க அவங்கள வச்சுக்கலாம், எதிரி ஆப்போசிட்டு விஷயங்கள், பெண்கள் பிரச்சனைகள், சொத்து தகராறு, தொழில் ரீதியாக சில விஷயங்கள் எதிர்ப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும் இல்லையா சமுதாயத்தில் அன்றாட பிரச்சனைகள்ல. இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து இந்த மாதத்தை பொறுத்தவரை மகர ராசிக்கு எதிர்த்தரப்பு விஷயங்கள் சாதகமாக அல்லது எதிர்த்தரப்பினரே சில விஷயத்தை உங்களுக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுக்கறது, விட்டு கொடுப்பது, ஏதோ ஒரு காரணத்தில் அவங்க ஒதுங்கி போகிறது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே சேர்ந்து மகர ராசி நபர்களுக்கு எதிர்த்தரப்புலேருந்து நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு கிளியராக சொல்லிடலாம். இப்போ மகர ராசிக்கு இந்த மாதம் ஒரு கொடுத்து வச்ச நல்ல மாதம். இப்போ என்னென்ன கிரகங்கள்லாம் அதுக்கான பக்கபலமாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா, பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்கு விருச்சக செவ்வாய் கிட்டத்தட்ட இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்தோட தொடர்புல வருது. சூரியன் அட்டமாதிபதியாக இருந்து ஆட்சி பெற்றாலும் அங்கே புதன் இருப்பதனால் சூரியனால் ஒரு தொந்தரவு இல்லை மகர ராசிக்கு.
அடுத்ததாக பாக்கியாதிபதி உச்சமாகக்கூடிய ஒரு மாதம். உச்ச லெவல் பாக்கியாதிபதி, பாக்கியங்கள் உச்சம். யோக கிரகம் மிக முக்கியமான ஒரு விஷயமா யோக கிரகம் மட்டும் சுக்கிரன் ஏழு மற்றும் எட்டுடன் தொடர்பு. இதுதான் மேஜராக இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த செவ்வாய், இந்த லாபாதிபதி செவ்வாய், ஸோ மகர ராசிக்கு எகெயின்ஸ்னு சொல்லக்கூடிய ஆப்போசிட் பிளானட் சனிக்கு ஒரு நேர் கருத்து கொண்ட கிரகம் செவ்வாய் பத்தாம் இடத்தோட வருது. பத்தாம் இடம் என்பது ஒரு மனிதனுடைய ஜீவனஸ்தானம், கெரியர், அவங்களோட லைஃப்பில் அவங்களோட ஏஜில் சம்மந்தப்படக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கெரியர், ஒரு சொல்லிக்கிற மாதிரி ஊர் உலகத்தில் சொல்லிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் நடக்கிறது. நல்ல விஷயம், கெட்ட விஷயம் ரெண்டும் கலந்தது தான் பத்து. கர்மா, நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவா அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அந்த மாதிரிலாம் வச்சுக்கிங்க. ஸோ இப்போ இந்த செவ்வாய் இந்த பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொள்ள வரக்கூடிய காலமாக இருக்கிறதுனால செவ்வாய் உங்களுக்கு நன்மை செய்ய தான் போகுது. அப்போ நல்ல கர்மா வெளிப்படும், நல்லதை அனுபவிப்பீங்க. செவ்வாய் உங்களுக்கு லாபாதிபதி. ஸோ எந்த லைனில் எந்த ஃபீல்டில் என்ன மாதிரி நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும், என்ன மாதிரி தொழில் பண்ணிட்டு இருந்தாலும், ஒட்டு மொத்தமாக மகர ராசி நபர்களுக்கு உங்களுடைய லைஃப்பில் இது வந்து அடுத்த கட்டத்துக்கு ஒரு மைல்கல், பத்தோட பதினொன்று அடுத்த ஸ்டெப் அப்படிங்கிற ஒரு அடுத்த கட்ட ஒரு லெவலுக்கு நீங்கள் போகக்கூடிய ஒரு மாதமாக செவ்வாய் அமைத்து தரும் உங்கள் லெவலில். இதில் வந்து என்னென்ன விஷயங்கள் வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு அஞ்சாறு விஷயத்தை பேசலாம் பாயிண்டாக. ஒரு ப்ரொமோஷன் எடுத்துக்கலாம், நல்ல சம்பளத்தை எடுத்துக்கலாம். சில பேர் கௌரவமாக ஏதாச்சும் செய்யணும், நம்மளோட லைஃப்பில் இது ஒரு கௌரவ அச்சீவ்மெண்ட்டாக இருக்கணும், அதை செய்யலாம். இல்லை ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதா இருக்கலாம். இல்லை ஒரு ஒரு பிரம்மாண்ட வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கலாம் அவரவர் லெவலுக்கு ஏற்ப. இந்த மாதிரியான சில நல்ல சம்பவங்கள்லாம் இந்த செவ்வாய் ஜீவனஸ்தானத்தில் இருந்து லாபத்தை பெருக்கி கொடுக்க போகிற ஒரு காரணத்தினால நல்லபடியாக இருக்கும். இதே செவ்வாய் தான் அடுத்த காலகட்டம் வரும்போது, அடுத்த நேரம் மாதம் அப்படி வரும்பொழுதும் பதினொன்றில் வரப்போகுது. ஆக செவ்வாய் என்ன, செவ்வாய் வந்து ஒரு ரிஸ்கான கிரகம், உடனடியான கிரகம். செவ்வாய் இழுத்துக்கிட்டு இருக்கிற விஷயம்லாம் சனி தான். ஸோ செவ்வாய் வந்து உடனடியான கொஞ்சம் உடனே டக்குன்னு வேலையை முடிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு டக்குன்னு சில விஷயங்கள் வேலை முடியும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக சூரியன் ஆட்சி பெறுது எட்டில். அங்கே புதன் இருப்பதனால் சூரியனால் பெரிய அளவு கெடுதல்லாம் தர முடியாது. அப்போ என்ன கிடைக்குன்னாக்கா மகர ராசி நபர்களுக்கு மறைமுகமான தன வருவாய் உண்டு. எல்லாமே உங்களுக்கு மறைமுகமாக பொறுப்புகள் கிடைக்கும். அந்த பொறுப்புகளுக்கு சன்மானம் கிடைக்கும். புரியுதுங்களா?
உனக்கு இந்த வேலையை செய்ய செஞ்சுக்க, யாருக்கும் தெரியாது, உனக்கு மட்டும் தான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? நம்ம வீட்டிலேயே சாப்பாடு செய்கிறோம், முக்கியமான ஆளுக்கு எடுத்து வச்சு கொடுக்குறோம் இல்லையா? அதே மாதிரி தான் மகர ராசி நபர்களுக்கு உங்களுக்கு மேலிடத்துடன் மகர ராசி நபர்கள் உங்கள் லெவல்ல இருந்து மேலிடத்துல இருந்து உங்கள் லெவலுக்கு மேலே இருக்கக்கூடிய இடத்துல இருந்து உங்களுக்கு மறைமுகமான நன்மை நடக்கும். மறைமுகமான அழைப்புகள், மறைமுகமான ஒரு ப்ரொமோஷன், மறைமுகமான ஒரு ஆதாயம் கொடுப்பது வெளில மே மேலேருந்து, அதெல்லாம் யார்ட்டையும் சொல்லிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ மக மகர ராசி நபர்களுக்கு மறைமுகமான அதிர்ஷ்ட அமைப்புகள் இந்த மாதம் உண்டு. அதை நீங்கள் தாராளமாக அனுபவிக்க தான் போறீங்க, கிடைக்கும். அடுத்ததாக புதன் உச்சமாக போகுது. பாக்கியாதிபதி ஒன்பதாம் இடத்துல உச்சம். அதே ஆறு கூடிய கிரகமும் அதுதான். அப்போ சம்பள வேலையில மகர ராசி நபர்கள் சம்பள வேலையில ஒரு மன திருப்தியை பெற போறீங்க. மன திருப்தி, சந்தோஷத்தை சம்பள வேலையில மையப்படுத்தி, தொழில் ரீதியாக பேச வரல, சம்பள வேலையை மையப்படுத்திய மகர ராசி நபர்கள் அவர்களுக்கு ஒரு மன திருப்தி பாக்கியம் அந்த வேலை பார்க்கக்கூடிய அந்த லைன்ல கிடைக்கும். இதுக்கு அடுத்ததுதான் மற்ற எல்லா கேட்டகரியும் சேர்த்து மகர ராசி நபர்களுக்கு ஒரு பாக்கியத்தை அளிக்கக்கூடிய, அதுவும் புதுவிதமான இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பாக்கியத்தை இந்த காலகட்டத்தில், பழசெல்லாம் கிடையாது, புதுசாக ஒரு பாக்கியத்தை இந்த காலகட்டத்தில் நமக்கு இது கிடைச்சிருக்கா, பரவாயில்லையா, புதுசாக இருந்தால் நல்லா இருக்குப்பா, இதெல்லாம் நம்ம அனுபவிக்கணும்னு கொடுத்து வச்சிருக்க போல இருக்கு, நல்ல விஷயம், நல்லதுதான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரியான புதுவிதமான சில பாக்கிய அமைப்புகள் மகர ராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. மன திருப்தி உண்டு அப்படிங்கிறது மைண்டில் வச்சிங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக சுக்கிரன் ஏழு மற்றும் எட்டுடன் தொடர்புல வருது. யோக கிரகம், பாக்கியாதிபதி கிரகம். இந்த சுக்கிரன் வந்து யோக கிரகமாக இருக்கிறதுனால வெளியில இருந்து உங்களுக்கு இருந்து வந்த கஷ்ட அமைப்புகளை குறைக்கும். புரியுது புரியுதுங்களா? வெளியில இருந்து வந்த இதுவரை இருந்து வந்த தொந்தரவுகள், கஷ்டங்கள், தடைகள் இதெல்லாம் குறைக்கும். சுக்கிரன் எங்கே இருந்தாலும் ஒரு நல்லது செய்யக்கூடிய கிரகம். அதனால தடைகளும் கஷ்டத்தையும் வெளியிலேருந்து மகர ராசி நபர்களுக்கு குறைக்கும். இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் ரொம்ப பழைய விஷயங்களை இந்த காலகட்டத்தில் டச்சு பண்ணக்கூடாது. பழசு, ஓல்டு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் பழசு கை கொடுக்காது, புதுசு மேக்சிமம் உங்களுக்கு கை கொடுக்குற மாதிரி வரும். ஸோ பழசை கை விட்டுட்டு புதுசை வந்து டேக் ஓவர் பண்ணக்கூடிய மகர ராசி நபர்களுக்கு இது வந்து நல்ல டைமிங் அப்படிங்கிறது மைண்டில் வச்சுங்க.